Puthiya Vivasayi Thiruvallur, Pudhikadu கிராமம், தூயமல்லி 123வது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. மழை வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு தூர ஒரு 20 நிமிஷம் மழை இருந்தது. ரொம்ப பலத்த மழைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த மழைக்கே தூயமல்லி வந்து சாயும் தன்மையுடையது. மழைக்கு சாய ஆரம்பிச்சிச்சு. ஸோ வடகிழக்கு சைட்லேருந்து நம்மளுக்கு காற்று வரத்தால் வடகிழக்கு சைடு வரக்கூடிய காற்று தெற்கு திசையில் சாஞ்சிருக்கு. ஸோ சண்டே, நாளைக்கு மண்டே. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இந்த 2 நாட்களுக்கும் மழை இருக்குது. நாளைக்கு நைட் வரைக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்டில், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஸோ மழை வரக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். மழை அதிகமாகவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் 22ஆம் நாள் பார்த்துருப்பீங்க. இது 23ஆம் நாள் மழை பேஞ்சதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் வந்து இப்போ சாஞ்சிருக்கு, மழைக்கப்புறம் சாஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபுல்லாகவே வந்து படுத்துடுச்சு. ஸோ வெயிட்டு வந்து வெயிட்டால் படுத்துருக்கு. ஸோ நாளைக்கு வரைக்கும் மழை இருக்கிறதால அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மழை இருக்காது. அந்த ஒரு வாரம் நம்ம சமாளிக்கணும். இந்த மழை இப்போ எதிர்பார்க்க வரக்கூடாத மழை, பட் நம்மளுக்கு வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம இதையும் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஜான்வரி மந்த் 8th R 9th வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மழை எல்லாத்துக்குமே தெற்கெல்லாம் மழை இருக்கும். ஸோ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மழை சொல்லியிருக்காங்க. ஸோ இது மழை இருக்குன்றதால இந்த மாதிரி சுச்சுவேஷன் அரப்பு டைமில் மற்ற இதெல்லாம் அரப்பு முடிஞ்சிச்சு. நாள் கம்மி, மற்றதெல்லாம் நம்ம வந்து நாள் அதிகம். இன்னொரு 10 நாள் முன்னாடி நம்ம நட்டிருந்தா ஸோ மழைக்கு முன்னாடி முடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து மழை எப்போ வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ மழை வந்தால் நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஸோ அந்த ப்ராப்ளத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோன்றதை நான் வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.